கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna கண்ணை வைத்து ஆலோசனை சொல்வார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவருடைய கண்கள் உங்களுக்கு ஆலோசனை சொல்லும். அப்போ ஆண்டவருடைய கண்கள் உங்களுக்கு ஆலோசனை சொல்லணும்னா நீங்கள் ஆண்டவருடைய முகத்தை பார்க்கணும். அந்த முகத்தில் கண்கள் பேசும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறேன். யாராவது உங்களுக்கு ஆலோசனை சொன்னால் உங்களுக்கு பிடிக்குமா? பிடிக்கவே பிடிக்காது. ஆலோசனை சொன்னால் நமக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆலோசனை சொல்கிறவங்கள நம்ம வெறுத்துருவோம். ஆனால் பாருங்கள், ஆலோசனை இல்லாத இடத்துல ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். அப்போது நம்ம லைஃப்பை சரி பண்ணுவதற்கு, நம்முடைய வாழ்க்கையை நேர்த்தியாய் நடத்துவதற்கு ஆலோசனை தேவை. இன்னைக்கு கர்த்தவங்க ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிறாரு. சங்கீதம் 32:8, கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவேன், நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன். இப்போ கண்ணை வைத்து கர்த்தர் உங்களுக்கு ஆலோசனை சொல்லுவார். அப்போது ஒவ்வொரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி அவருடைய முகத்தை பார்க்கணும். அவருடைய கண்கள் உங்களுக்கு ஆலோசனை சொல்லும். நான் ஒரு காரியம் சொல்லட்டுமா? எந்த ஒரு காரியனாலும் ஆலோசனை செய்து, மனுஷன்ட்ட போய் ஆலோசனை இல்லை, நீங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நீங்களும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, ஆண்டவரே இதை நான் செய்ய போகிறேன், அதை செய்யலாமா? ஆண்டவர் சரியாய் ஆலோசனை சொல்லுவார். ஆலோசனை சொல்லி நடத்துவா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்றைக்கும் சரியான ஆலோசனையை தேவன் உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் கொடுப்பான். இன்னைக்கு சங்கீதத்தின் புத்தகம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 150 சங்கீதம். இந்த 150 சங்கீதத்தில் முதல் சங்கீதம் முதல் வசனத்தை நம்ம கடைபிடிக்கிறோமா? அந்த முதல் சங்கீதம் முதல் வசனம் சொல்கிறது, இப்படி ஆரம்பிக்கிறது. சங்கீத புத்தகமே இப்படி ஆரம்பிக்கிறது, துன்மார்க்கனுடைய ஆலோசனையின்படி நடவாமல். அப்போ நிறைய துன்மார்க்கர்கள் இருக்கிறாங்க. அவங்க உங்களுக்கு ஆலோசனை சொல்லுவாங்க, அது தப்பான ஆலோசனை. பிசாசு இருக்கிறான், அவன் ஆலோசனை சொல்லுவான், தப்பான ஆலோசனை. ஒரு நாள் ஒரு ஃப்ரெண்டு அவன் சொன்னான், ஜெயசீலன், பிசாசு சொன்ன தப்பான ஆலோசனையை கேட்டு என் மனைவியை அடிச்சிட்டேன். என் மனைவியை நான் கொடூரமாக அடிச்சிட்டேன். அவன் அடித்ததுக்கு காரணத்தை அவன் சொல்லும் பொழுது சொல்கிறான், பிசாசு என்கிட்ட வந்து சொல்லிச்சு. என்ன சொல்லிச்சு? இப்போ நீ உன் மனைவியை லூஸாக விட்டுட்டினா உன் மனைவிக்கு உன் மேலே இருக்கிற பயமே இல்லாமல் போயிடும். இப்போ 4 அடி போடு, உன் மேலே பயம் கரெக்டாக வரும். இது நல்ல ஆலோசனையா கெட்ட ஆலோசனையா? குடும்பத்தை பிரிக்கக்கூடிய ஆலோசனை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு அப்பா அம்மா பிள்ளைகளுக்கு நல்ல ஆலோசனை சொல்லிக் கொடுக்கணும். நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டியது, மனுஷன்ட்ட ஆலோசனை கேட்காத, ஏன்ட்ட ஆலோசனை கேட்காத, கர்த்தரிடத்துல போய் கேளு. வேதம் சொல்லுது, சங்கீதம் 16:7 வாசித்து பாருங்க, கர்த்தர் எனக்கு ஆலோசனையை சொல்லுவார். நிச்சயம் ஆண்டவர்கிட்ட ஆலோசனை கேட்டால் ஆண்டவர் ஆலோசனை சொல்லுவார். பிஸ்னஸாக ஆலோசனை சொல்லுவார், குடும்பமாக ஆலோசனை சொல்லுவார், கல்வியாக ஆலோசனை சொல்லுவார், எதிர்காலமாக எல்லாத்துக்கும் ஆலோசனையை சொல்லுவார். ஜெபிக்கலாமா? தகப்பன்னு ஆலோசனையை சொல்லி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.